சிவன் திருவடி சேனல் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பெண் சித்தரான ஸ்ரீலஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மாளின் ஜீவசமாதி ஆலயத்தை தரிசிப்போம். இந்த ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடமானது புழலை அடுத்த காவாங்கரை என்ற இடத்தில் அமைந்துள்ளது. காவாங்கரைக்கு சென்று கண்ணப்ப சுவாமிகளின் ஜீவசமாதி வளைவு வழியாக இடது பக்கத்தில் உள்ளே செல்லும் பொழுது ஒரு இடுகாட்டில் இந்த பெண் சித்தரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அம்மா அவர்கள் 2000 ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார். இவர் பிராட்வே பகுதியில் தம்புச்செட்டி தெருவில் வாழ்ந்து வந்தார். அந்த இடத்தில் பல அதிசயங்கள் புரிந்தார். இவரை பற்றிய பதிவை நான் ஏற்கனவே பதிவிட்டுள்ளேன். அதனுடைய லிங்கை இந்த வீடியோ பதிவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கின்றேன். பார்க்காதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அங்கே அவர் ஜீவசமாதி ஆன பின்பு அந்த பெண் சித்தரை இந்த இடத்தில் கொண்டு வந்து வைத்து ஜீவசமாதி வைத்தார்கள். இதோ இந்த பெண் சித்தரின் ஜீவசமாதி நாம் தரிசிக்கின்றோம். மிகவும் சக்தி வாய்ந்த சித்தர். இவருடைய இந்த ஜீவசமாதி இடுகாட்டில் அமைந்துள்ளது. சுவாமிகளின் ஜீவசமாதிக்கு மேல் ராஜராஜேஸ்வரி அம்பாளின் திருவுருவச் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. இவரை எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் போய் தரிசித்து வரலாம். இவரின் சமாதிக்கு செல்லும் கதவின் சாவியானது பக்கத்தில் உள்ள ஒரு மளிகை கடையில் வைத்திருக்கின்றார்கள். அந்த மளிகை கடையில் சாவியை கேட்டு நாம் வாங்கி நாமே கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று சுவாமிகளை தரிசிக்கலாம். பின்பு அதேபோல் கதவை பூட்டிவிட்டு சாவியை மளிகை கடையில் கொடுக்க வேண்டும். அனைவரும் வந்து அம்மாவின் ஜீவசமாதியை தரிசித்து நலம் பெற வேண்டுகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவா.